சத்தீஸ்கர் மாநிலத்துல துர்க் அப்படின்ற ஒரு இடத்துல மதர் தெரசா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல வெறும் மூன்றரை வயசான ஒரு ஹிந்து பெண் குழந்தையோட வாயில டேப்பை போட்டு அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் அந்த ஹிந்து பெண் குழந்தைய பயங்கரமா அடிச்சிருக்கா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம நம்மளுடைய குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புனா அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய கிறிஸ்துவ ஆசிரியர்கள் இது மாதிரி நம்ம குழந்தைய போட்டு அடிச்சா எப்படிங்க இருக்கும்? அப்படி அந்த ஹிந்து பெண் குழந்தை, வெறும் மூன்றரை வயசான அந்த ஹிந்து பெண் குழந்தை என்ன தெரியுமா பண்ணா, இந்த குட் மார்னிங், ஹாய், ஹலோ இது மாதிரிலாம் சொல்றதுக்கு பதிலாக நம்ம நாட்டுல நிறைய பேர், ஆல்மோஸ்ட் நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, கடவுள்களின் பெயர்களை தான் சொல்லுவாங்க. மோஸ்ட்லி நார்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா ராதே ராதேன்னு சொல்லுவாங்க. அத மாதிரிதான் அந்த ஹிந்து பெண் குழந்தை ராதே ராதேன்னு சொல்லி ஸ்கூல்ல சொல்லியிருக்கா. அதுக்குதான் அந்த கிறிஸ்துவ மத வெறி பிடித்த பிரின்சிபல் அந்த குழந்தையோட வாயில டேப்பை போட்டு அடிச்சிருக்கா. அந்த விவகாரம் செம வைரலா போயிருக்கு. எல்லாருமே அது குறித்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தையோட பெற்றோர்கள் அந்த குழந்தையோட காயங்களை போட்டோஸ் எடுத்து வீடியோஸ் எடுத்து மதர் தெரசா இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ அந்த ஸ்கூலுடைய பிரின்சிபல் மீது வழக்கும் பதிவு செஞ்சிருக்காங்க. இப்போ அந்த பிரின்சிபலை, கிறிஸ்துவ மதவெறி பிடித்த அந்த பிரின்சிபலை கைதும் பண்ணியிருக்காங்க. இது மாதிரியான நிகழ்வுகள் நம்ம நாட்டுல நடக்கிறது புதுசுலாம் ஒண்ணும் கிடையாது. இத மாதிரி பல கிறிஸ்தவ பள்ளிகள்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல ஏதோ ஒன்னு ரெண்டு விவகாரம் மட்டும் பொதுவெளிக்கு வரும். வரக்கூடிய அந்த ஒன்னு ரெண்டு விவகாரமும் சம வைரலா போகும். தமிழகத்திலையும் இது மாதிரி எல்லாம் நடந்திருக்கு. லாவண்யா அப்படின்ற குழந்தை இறந்து போனது கண்டிப்பா அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவ்வளவு சீக்கிரம் அந்த ஒரு விவகாரத்தை நம்மளால மறக்கவே முடியாது. அண்ட் இன்னும் பல கிறிஸ்தவ பள்ளிகள்ல மர்மமான முறையில அந்த பள்ளிகள்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. அதை நாம செய்திகளிலும் பார்த்திருக்கோம். தண்ணி தொட்டில விழுந்து இறந்து போனது, மேலிருந்து கீழே விழுந்து இறந்து போனதுன்னு ஏகப்பட்ட செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய பள்ளிகள்ல, ஹிந்து பள்ளிகள்ல சின்னதா ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் அரசியல்வாதிகளை தொட்டு திரைப்பிரபலங்கள் வரைக்கும் எல்லாருமே கண்டமேனிக்கு பேசுவாங்க. அந்த ஸ்கூலை பத்தி மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த அந்த சமூகத்தை குறித்தும் பேசிட்டே இருப்பாங்க. அதுலயும் பிராமணர்கள் நடத்தக்கூடிய ஸ்கூல்ஸ்னா கேட்கவே வேணாம், அவ்வளவு மோசமா அருவருப்பா பேசுவாங்க. ஆனா கிறிஸ்தவ பள்ளிகள்ல, கிறிஸ்தவ மிஷினரிகள் ரன் பண்ணக்கூடிய கிறிஸ்தவ பள்ளிகள்ல உயிரே போனாலும், அங்க படிக்கக்கூடிய குழந்தைகள் செத்தே போனாலும் இங்க இருக்கக்கூடியவர்கள் வாயை திறக்கவே மாட்டாங்க. தமிழக ஊடகங்கள்ல அந்த சம்பவம் குறித்தான செய்திகள் பெருசா வரவே வராது. அதுல சம்பந்தப்பட்டவருடைய புகைப்படங்கள் லீக்கே ஆகாது. இது மாதிரியான விவகாரங்கள்ல கிறிஸ்தவ பள்ளி நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டாங்கன்னா அப்புறம் அவங்க ரிலீஸ் ஆகும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் அந்த நபர்களுக்கு சால்வை போட்டு மாலை போட்டு மரியாதை எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம நாட்டுல பெரியவங்க செத்தா மட்டும் கிடையாதுங்க, சின்ன குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க செத்தா கூட அந்த குழந்தை எந்த சாதி, அந்த குழந்தை என்ன மதம், இதெல்லாம் பார்த்துட்டு தான் குரலே கொடுப்பாங்க. இப்போ நம்ம தமிழகத்துல மறுபடியும் ஒரு பள்ளி மாணவர் உயிரிழந்து போயிருக்காரு. கிறிஸ்தவ பள்ளியில படிக்கக்கூடிய ஒரு மாணவர் இறந்து போயிருக்காரு. இந்த விவகாரம் குறித்து தமிழக ஊடகங்கள் பெருசா பேசவே இல்லை. உண்மையாலே எங்க பெருசா யாரும் செய்தியா கூட போடல. இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டது கிறிஸ்தவ பள்ளி அப்படின்றதுனால திரைப்பிரபலங்கள் இருந்து இங்க இருக்கக்கூடிய சமூக போராளிகள் வரைக்கும் எல்லாருமே அமைதியா இருக்காங்க.
இந்த திராவிட அரசியல்வாதிகள் கேட்கவே வேணாம், சைலண்டா இருக்காங்க, கப்சிப்புன்னு இருக்காங்க. கண்டிப்பா இந்த விவகாரங்களை குறித்தெல்லாம் திராவிட அரசியல்வாதிகள் வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. இந்த திராவிட கோஷ்டிகள்லாம் எப்படிங்க பேசுவாங்க சொல்லுங்க? அவங்க எல்லாம் எப்படி பேசுவாங்க? இந்தியாவை விட்டு பிரிட்டிஷ்காரங்க போக கூடாதுன்னு சொல்லி காலில் விழுந்து அழுது புரண்டு அடம் பிடிச்ச கூட்டம் தானே இந்த திராவிட கூட்டம். கிறிஸ்துவ மிஷினரிகளால மட்டும்தான் நம்மளுக்கு படிப்பே கிடைச்சது அப்படின்ற மாதிரி ப்ரொபகண்டா செட் பண்ணி அப்படிப்பட்ட ஒரு நெரட்டிவை செட் பண்ற கூட்டம் தானே இந்த திராவிட கூட்டம். இவங்கெல்லாம் எப்படிங்க கிறிஸ்துவ பள்ளிகள்ல உயிரிழக்கக்கூடிய மாணவர்களுக்காக குரல் கொடுப்பாங்க சொல்லுங்க? அவங்க எப்படி குரல் கொடுப்பாங்க நீங்களே சொல்லுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல திருப்பத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்துவ பள்ளியில முகிலன் என்ற பதினோராவது வகுப்பு படிக்கக்கூடிய மாணவன் அந்த கிறிஸ்துவ பள்ளி வளாகத்துல இருக்கக்கூடிய மூடப்பட்ட கிணற்றுல இறந்து போய் பிணமா மிதந்திருக்காரு. அதுவும் அந்த கிறிஸ்துவ பள்ளியிலேயே இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஆனா பெருசா இது குறித்தெல்லாம் யாரும் வாயை திறந்து பேசவே இல்லை. நாமெல்லாம் எப்பேற்பட்ட கேடுகட்டவர்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துல இருக்கிறோம் பாத்தீங்களா? இந்த விவகாரத்தை இப்போ தமிழக பாஜக கையில எடுத்திருக்காங்க. ஆமா, பாஜக தான் எடுக்கும். இத மாதிரியான விவகாரங்களை வேற எந்த கட்சிங்க தைரியமா எடுக்கும்? பாஜகவை தவிர்த்து வேற யாருங்க இருக்காங்க? இந்த விவகாரத்துல தமிழக பாஜகவால என்ன பண்ண முடியும்னு சத்தியமா எனக்கு தெரியல. ஆனா தமிழக பாஜக இந்த ஒரு விவகாரத்தை குறித்து பேசுறதுனால கண்டிப்பா பல பேருக்கு இந்த விவகாரம் குறித்தான விழிப்புணர்வு வரும். வேற எந்த கட்சிகளும் இந்த விவகாரம் குறித்து வாயை திறந்து பேசவே இல்லை. பட் பாஜக பேசியிருக்காங்க இல்லையா, அதுக்காகவே நாம தமிழக பாஜகவை பாராட்டலாம். இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட் நான் உங்களுக்கு இந்த சைட்ல போறேன், தயவு செய்து பாருங்க. திருப்பத்தூர் மாவட்டம் டொமினிக் சாவியோ மேல்நிலைப்பள்ளி விடுதியில் தங்கி பயின்று வந்த செல்வன் முகிலன் என்ற பதினோராம் வகுப்பு மாணவன் அப்பள்ளியில் உள்ள கிணற்றில் உடலில் தீ காயங்களுடன் மர்மமான முறையில் இறந்து கிடந்திருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. உயிரிழந்த மாணவனின் குடும்பத்தாருக்கும் சுற்றத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒன்றாம் தேதி முதல் வகுப்பிற்கு வராத மாணவனை அவரது பெற்றோரும் போலீசாரும் தேடி வந்துள்ள நிலையில் பள்ளியில் மூடியிருந்த கிணற்றில் பள்ளி சீருடையிலேயே அவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. செல்வன் முகிலன் கொலை செய்யப்பட்டு கிணற்றில் வீசப்பட்டாரா? மாணவன் தொலைந்து இரண்டு நாட்களாகியும் பள்ளி நிர்வாகம் பள்ளியின் அனைத்து இடங்களிலும் அவரை தேடாதது ஏன்? இதில் அரசியல் தலையீடுகள் ஏதாவது இருக்கின்றனவா போன்ற அனைத்து கோணங்களிலும் இந்த வழக்கின் விசாரணை நடத்தப்பட வேண்டும். எவ்வித சமரசமும் இன்றி இதில் தொடர்புடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். மேலும் கடந்த நான்காண்டுகளாக மாணவர்களின் மரணங்கள் நாளுக்கு நாள் பெருகி வரும் நிலையில் படிக்கும் பிள்ளைகளுக்கு ஆரோக்கியமான மனநிலையும் பள்ளியில் அவர்களுக்கு பாதுகாப்பான சூழ்நிலையையும் உருவாக்கிட தேவையான நடவடிக்கைகளை அறிவாலயம் அரசு முன்னெடுக்க வேண்டும் என முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன்னு சொல்லி இந்த ஒரு ட்வீட்டா போட்டிருக்காரு. ஒரு பக்கம் இத மாதிரி கிறிஸ்தவ பள்ளிகள்ல மாணவர்கள் உயிரிழந்து போறாங்கன்னா, இன்னொரு பக்கம் பள்ளி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களும் அதிகமாயிருக்கு. நம்ம தமிழகத்துல அதிகமாயிருக்கு. எத்தனை பள்ளி கல்லூரி ஆசிரியர்களை போக்சோ ஆக்ட் கீழே இது வரைக்கும் கைது பண்ணியிருக்காங்க? கடந்த நான்கு ஆண்டுகள்ல மட்டும் தமிழகத்துல எத்தனை போக்சோ வழக்குகள் பதியப்பட்டிருக்கு? நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்னங்க பண்றாரு? எங்கெங்க போனாரு? ஏங்க அவரு இந்த விவகாரம் குறித்து வாயை திறந்து பேசவே இல்லை? ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணுவை கைது பண்ணி சிறையில போட்டவங்க இந்த விவகாரத்துக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறாங்க? இங்க ஒரு குழந்தையே உயிரிழந்து போயிருக்கு, அது ஸ்கூல்ல, கிறிஸ்தவ ஸ்கூல்ல இது மாதிரியான ஒரு விவகாரம் நடந்திருக்கு. இதுக்கு இந்த திமுக அரசு என்னங்க பண்ண போகுது? என்ன காரணம்ங்க சொல்ல போகுது? ஹிந்து பள்ளினா ஒரு மாதிரி பேசுறது, கிறிஸ்துவ பள்ளினா ஒரு மாதிரி பேசுறது, இஸ்லாமியர்கள் நடத்தக்கூடிய மதராசானா சுத்தம். மதராசாக்கள்ல எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் இங்க இருக்கக்கூடியவர்கள் வாயை திறந்து பேசவே மாட்டாங்க. அங்க நடக்கக்கூடிய விவகாரங்கள் குறித்து மூச்சு கூட விட மாட்டாங்க. இதுல தமிழ் குடி மூத்த குடி அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் பயங்கரமா பெருமையாலாம் பேசுவாங்க. இது மாதிரி கேடுகட்ட காரியங்கள் பண்றவங்க எல்லாம் மூத்த குடி கிடையாது, அவங்க எல்லாம் சரியான மூத்திர குடி. ஒரு பசுமாட்டுக்கு நீதி வழங்கணும்னு தன்னுடைய சொந்த மகனை பலி கொடுத்த ஊருங்க இந்த ஊரு. அப்படிப்பட்ட அரசர்கள் வாழ்ந்த மண்ணுங்க இந்த மண்ணு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள், இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழக மக்கள் எப்படிலாம் மாறி போயிருக்காங்க பாருங்களேன். அரசியல்வாதிகள் மாறுறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மாத்தி வச்சிருக்காங்க. திருட்டு, ஊழல், வழிப்பறி, கற்பழிப்பு இதெல்லாம் சர்வ சாதாரணமாயிடுச்சு. எல்லாத்தையுமே நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. கிறிஸ்துவ பள்ளிகள்ல தொடர்ந்து இத மாதிரி மாணவர்கள் இறந்து போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி அந்த கிறிஸ்துவ பள்ளிகள்ல என்னதாங்க நடக்குது? தமிழக அரசு இத மாதிரியான விவகாரங்கள்ல எந்தவித சமரசமும் இல்லாம விசாரணையா நடத்துவாங்களா? திமுக அரசு சம்பந்தப்பட்ட அந்த கிறிஸ்துவ பள்ளி மீதும் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுப்பாங்களா? இல்ல இது தேர்தல் காலம், கிறிஸ்துவர்கள் மீது நாம கை வச்சோம்னா அவங்க மீது ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தோம்னா சிறுபான்மையான மக்கள் நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்லி இந்த திமுக அரசு அமைதியா இருக்க போகுதா? ஆல்ரெடி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான் ஒரு கிறிஸ்துவன், பெருமை மிகு கிறிஸ்துவன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. சபாநாயகர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அவரு ஒரு கிறிஸ்துவ மத நிகழ்ச்சியில இந்த ஆட்சி உங்களாலதான் எங்களுக்கு வந்தது, கிறிஸ்தவர்களாலதான் இந்த ஆட்சியே வந்திருக்கு, உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே செஞ்சு தரத்துக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன இங்க அனுப்பியிருக்காரு, உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதுவும் அந்த கிறிஸ்துவ மத நிகழ்ச்சியில பேசியிருந்தாரு. அப்புறம் இப்ப புதுசா அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜய், இல்ல இல்ல ஜோசப் விஜய், அவரு அவரை அப்படிதான் அடையாளப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. சோ நாம அவரை ஜோசப் விஜய்னு சொல்றதுல தப்பே கிடையாது. அவரு இந்த கிறிஸ்துவ பள்ளியில நடந்த இந்த விவகாரம் குறித்து வாயை திறப்பாரா? பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலேயே அப்படின்ற மாதிரியும் இயேசு கிறிஸ்து கூட விஜய் கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரியான செய்திகளை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த ஒரு நபர் கிறிஸ்துவ பள்ளிகளை நடக்கக்கூடிய இது மாதிரியான விவகாரங்கள் குறித்து வாயை திறந்து பேசுவாரா? அவருடைய கண்டனங்களை பதிவு செய்வாரா? இறந்து போன அந்த பள்ளி மாணவன் உடம்புல தீக்காயங்கள் இருந்திருக்கு. கிடைச்ச சிசிடிவி ஃபுட்டேஜஸும் இன்கம்ப்ளீட்டா இருக்கு, வெறும் பாதி தான் கிடைச்சிருக்கு. மீதி ஃபுட்டேஜஸ் எல்லாம் காணோம், எங்க போச்சுனே தெரியல, யார் டெலிட் பண்ணானே தெரியல. அந்த ஊர்ல இருக்கிறவங்க, அந்த குழந்தையோட பெற்றோர்கள், இவங்க எல்லாருமே அவ்வளவு கஷ்டப்பட்டு போராட்டங்கள்லாம் நடத்திட்டு வராங்க.
நாங்க என் தம்பி ஒருவேளை எங்கேயோ வெளில போயிருப்பானோன்னு போலீஸை நம்பினோம். போலீஸ் வந்து எங்களை கைவிட்டாங்க. அவங்கள நம்பினதுக்கு எங்களை ரொம்ப ஏமாத்திட்டாங்க.
அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்குமா? திமுக அரசு இந்த வழக்கை நேர்மையான முறையில விசாரிச்சு அதுல சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பாங்களா? ஸ்டார்டிங்ல ஒரு செய்தியை சொல்லியிருப்பேன், வெறும் மூன்றரை வயசே ஆன ஒரு ஹிந்து பெண் குழந்தையோட வாயில டேப்பை போட்டு அந்த பள்ளியினுடைய கிறிஸ்துவ பிரின்சிபல், அந்த கிறிஸ்துவ மத வெறி பிடித்த பிரின்சிபல் அந்த குழந்தைய போட்டு அடிச்சிருக்கா, பயங்கரமா அடிச்சிருக்கா. இங்க நம்ம ஊர்ல கிறிஸ்துவ பள்ளியில படிக்கக்கூடிய பதினோராம் வகுப்பு மாணவன் உடம்புல பல காயங்களோட ஸ்கூல்ல இருக்கக்கூடிய மூடப்பட்ட கிணற்றுல பிணமா மிதந்திருக்காரு. இந்த நாட்டுல என்னதாங்க நடக்குது? கிறிஸ்துவ பள்ளிகள்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இங்க பாதுகாப்பே இல்லையா? குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிகள்ல கல்லூரிகள்ல மத சாயம் கூடாது, ஜாதிய சாயம் கூடாதுலாம் சொல்லுவாங்க. விபூதி குங்குமம் வச்சுக்க கூடாது, சபரிமலைக்கு மாலை போடக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஹிந்து பள்ளிகள்ல ஏதாச்சும் ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்ததுன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே அப்படி பொங்கி எழுவாங்க. ஆனா கிறிஸ்துவ பள்ளிகள்ல உயிரிழப்பே நடந்தாலும் எல்லாருமே மூடிக்கிட்டு தான் கிடப்பாங்க. ஏங்க நீங்களா என்ன மாதிரியான ஜென்மங்க? ஆஹ் நீங்களா உண்மையிலேயே மனுஷங்க தானா? இது மாதிரி ஒரு கேடுகெட்ட வாழ்க்கைய வாழ்றீங்களே, நீங்க திங்கிற சோறு உங்க உடம்புல ஒட்டுமா? உங்களுக்கு எல்லாம் படுத்தா நிம்மதியா தூக்கம் வருதா? ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்க பண்ணக்கூடிய மாதிரியான அட்டுழியங்களுக்கு கண்டிப்பா அனுபவிப்பீங்க. ஆயிரம் மடங்கு கர்மா கண்டிப்பா உங்களை வந்து சேரும்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.